யாழ்ப்பாணம் புளியங்கூடல் ஊர்காவற்றுறையைப் பிறப்பிடமாகவும் இலக்கம் நூற்றி அறுபத்தி ஏழின் கீழ் ஒன்று இறம்பைக்குளம் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி மகேஸ்வரி அவர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னையா கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், கந்தையா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பரநிருபசிங்கம், மகாலிங்கம், தர்மலிங்கம் மற்றும் நாகேஸ்வரி, வேதநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், இந்துமதி, காலம் சென்ற தவனேசன், நவநாதன், நவநீதன், கோமதி, சுமதி, இளமதி, நவதாசன், நவதீசன் ஆகியோரின் அன்பு தாயாரும், அருள்வேற்செல்வன், லோகேஸ்வரி, உமாதேவி, ஷகீலா, ஸ்ரீதரன், சிவகுருநாதன், ரவிகரன், தர்ஷினி, தீபரஜனி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், அனுந்திகா, ரஜீவ், நிஷாந்தா, சிவகஜன், சிவலக்ஷன், அபிரன், காண்டீபன், கௌசிகன், பிருந்தா, ரொசான், கஜதீவன், செந்துயவன், நிரோஷன், கோபிநாத், நிவேதன், தர்ஷன், வித்தகி, விதுர்ஷன், கனிஷ்கன், ஹாரிஸ், இசா, சச்சின், சஞ்சய், ஸ்ரேயா, பாகவி, கீர்த்தனன், நவதீப், நவந்திகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், பிரணீதன், பிரியஸ்வி, வினோஜ், மஹிஷா, சாருஸ், கிருத்விகா, பிரஜித், மன்சா, அனிகா, ஹஸ்வித், அர்ஜுன், ருத்ரா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.